அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சக்தி வாய்ந்த முருகனுடைய ஒரு பதிவு. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், கழுத்தை நெரிக்கின்ற அளவுக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டால் கூட முருகனை யார் ஒருத்தங்க இறுக பற்றி கொள்கிறோமோ கண்டிப்பாக முருகபெருமான் நம்ம கையை விடவே மாட்டாருங்க. இது முருக பக்தர்கள் எல்லாருக்குமே அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்களே அனுபவித்த நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா அவ்வளோ சக்தி கொண்டது தான் முருகனுடைய ஒரு வழிபாடு. நம்முடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலையில் நமக்கு வெற்றிகளும் வரும், தோல்விகளும் வரும். அப்படி அந்த ஒரு தோல்வி வந்தால் கூட அந்த தோல்வியிலிருந்து காப்பாற்ற நமக்கே முருகப்பெருமானை மட்டும் நம்பிட்டா போதும். ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அதிலிருந்து வெளியில் வருவதற்கான அந்த ஒரு சக்தி கண்டிப்பாக கிடச்சிரும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, முருகனுடைய இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை மட்டும் நீங்கள் டெய்லி வாழ்க்கையில் சொல்லி பாருங்கள். முருகனுடைய வேலே வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து உங்களை காப்பாற்றுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த பதிவை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. இது எல்லாமே முருகனை பற்றிய வார்த்தைகள் மட்டும் கிடையாதுங்க. முருக பக்தர்கள் நம்பிக்கையோடு சொல்லுகின்ற அசைக்க முடியாத அந்த வார்த்தைகள். யார் ஒருத்தங்க முருகனை இறுக பற்றிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து முருகனை சேவிக்கிறோமோ நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். எவ்வளவு தோல்விகள் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் விடாமல் முருகனை வந்து வழிபாட்டை நம்ம வந்து தொடர்ந்து செய்ய செய்ய நமக்கு வந்து எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையிலிருந்து நம்மை மீட்டெடுத்துருவார் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு முன்னாடியே முருகனுடைய வேலானது நம்மை காக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி வேல் பற்றிய மிக அற்புதமான ஒரு மந்திரப்பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேருக்கு வேல்மாறல் படிக்கணும், நமக்கு டெய்லி பூஜையில் சொல்லணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அப்படி வந்து உட்காந்து படிக்கிற அளவுக்கான சூழல் இருக்காது, இல்லாட்டி வந்து நேரங்களும் இப்போ இருக்காது. அப்படி வேல்மாறலுக்கு இணையான நல்ல அதீத சக்தி கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது வந்து வேலுடைய காயத்ரி மந்திரம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பிரச்சனைகள் போராட்டமாக ஓடிக்கிட்டே இருக்கோ, எங்கிட்ட திரும்பினாலும் பிரச்சனைகள், எங்களுக்கு வந்து வெளியில் சொல்லவே முடியாத அளவுக்கு அவமானங்கள், பிரச்சனைகள், எந்த பக்கம் போனாலும் தோல்விகளாக இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வருமானங்கள் இல்லை, அப்படி நிறைய வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி வாழ்க்கையே போராட்டம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அந்த போராட்டமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நல்ல சாந்தமாக நல்ல நிம்மதி சந்தோஷம் கிடைக்க செய்யக்கூடிய அற்புதமான வேலுடைய காயத்ரி மந்திரம். ஏன்னா உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே இந்த வேலானது வதம் செஞ்சு விடுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்ததுன்னா அந்த முருகப்பெருமான் முன்னாடி உட்காந்து தாராளமாக இந்த காயத்ரி மந்திரத்தை படிக்கலாம். அப்படி எங்களால் பக்கத்தில் கோவிலுக்கெல்லாம் போக முடியலமா அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்கள் வீட்டிலே வேல் இருந்ததுன்னா வேலுக்கு பூஜை பண்ணிவிட்டு உட்காந்து படிக்கலாம். வேல் இல்லை, நாங்கள் எங்ககிட்ட வெறும் முருகன் படம் தான் இருக்குது, இல்லாட்டி முருகன் படம் கூட இல்லை, நிறைய பேர் வீடுகளில் இருக்காது. அப்படி இருக்கவங்க ஒன்றுமே வேணாங்க, ஒரே ஒரு அகல் தீபம் அவ்வளோதான். அந்த தீபத்தை சாக்ஷாத் முருகனாகவும் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலாகவும் நினச்சி இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மகி கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னு சக்தி பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம டெய்லி, அதாவது தினமும் வந்து இப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் கிளம்புறீங்க, இல்லாட்டி ஒரு இன்டர்வியூக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்க, இல்லை வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், ஏதாவது நல்ல நல்ல விஷயங்கள் இல்லை நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டெப் எடுத்துருப்போம் பார்த்தீங்களா, ஒரு பிஸ்னஸ்க்கு. அது மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் இல்லாட்டி பிரச்சனைகள் தீரணும் எங்களுக்கு வாழ்க்கையில் அப்படிங்கிறவங்க கூட காலையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை நீங்கள் சொல்லிட்டு உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி பாருங்களேன். நிச்சயமாக நீங்கள் எடுக்க போகின்ற எந்த ஒரு விஷயங்களுமே வந்து உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குது. டெய்லி வேல்மாறல் வந்து படிக்க முடியல, பாராயணம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட வீட்டில் வந்து நீங்கள் இது மாதிரி தீபங்கள் ஏற்றிட்டு வேலுடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதும், வேல்மாறல் பாராயணம் செய்த புண்ணியங்கள் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. இந்த மந்திரத்துடைய தமிழாக்கம் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கோடி சூரியனை ஒன்றாக சேர்த்தால் நெருப்பின் பிழம்பு எப்படி இருக்கும், அத்தனை சக்தி வாய்ந்த வேலே, கந்தனின் கையில் இருக்கும் வேல் அனைத்து பக்தர்களையும் காத்திடுவாய். இதுதான் இந்த மந்திரத்துடைய தமிழ் அர்த்தம். அதனால எளிமையான மந்திரம் தான். உங்களுக்கு ஆறு முறை சொல்ல முடியல, எங்களுக்கு இனியும் ஒரு அவசர வேலையாக இருக்குது அப்படிங்கிறவங்க தினமும் வந்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறையாச்சும் இந்த ஒரு மந்திரத்தை ப நீங்கள் சொல்லி பாருங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், இப்போ ஒரு ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷன், எங்களுக்கு அதிலிருந்து வெளியில் வந்தால் போதும் அப்படின்னு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி நின்ன இடத்துலேருந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூப்பிட்டு முருகனை வேண்டி கேட்டால் கூட அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக ஓடோடி வந்துடுவார். அதனால் இந்த சக்தி வாய்ந்த வேலுடைய காயத்ரி மந்திரத்தை உங்களுடைய பூஜையில் நீங்கள் ஆறு முறை சொல்லி பாருங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்தும் நமக்கு வந்து நிவர்த்தி கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.